வணக்கம். Onpathu Aalumaigal. கடவுள் இருக்கின்றாரா? கடவுளை நம்மால் பார்க்க முடியுமா என்ற விவாதம் முக்காலங்களிலும் இருந்து கொண்டே இருக்கிறது, எதிர்காலத்திலும் இருக்கும். கடவுளை நம்மால் உணர முடியுமா? கண்டிப்பாக உணர முடியும். பகலில் சூரிய ஒளியின் பிரகாசம் அதிகமாக இருப்பதனால் வான்வெளியின் நட்சத்திரங்கள் நம் கண்களுக்கு புலப்படுவதில்லை. இரவில் சூரியன் பூமியின் மற்றொரு பகுதியில் தன்னுடைய ஒளிக்கதிரை செலுத்துவதனால் இருள் சூழ்ந்த நேரத்தில் நட்சத்திரங்களின் ஒளியானது நம் கண்களுக்கு பிரகாசமாக தெரிகின்றது. அதனால் இரவில் சூரியன் இல்லை என்று நம்மால் சொல்ல முடியுமா? முடியாது. அறிவியல் ரீதியாக நாம் சொல்ல முடியாது. அதேபோல் பகலில் நட்சத்திரங்கள் நம் கண்களுக்கு தெரியவில்லை என்பதனால் நட்சத்திரங்கள் கிடையாது என்று ஆகிவிடுமா? அதுவும் இல்லை. அறிவியல் மூலம் அதுவும் தவறு. சூரியன், நட்சத்திரம் இவற்றின் ஒளிக்கதிர்களின் கதிர்வீச்சுகளை பொறுத்தே பகலில் சூரியனும் இரவில் நட்சத்திரங்களும் நம் கண்களுக்கு தெரிகின்றன. அதேபோல் எனக்கு இரண்டு கைகள் இருக்கின்றது, என்னால் பார்க்க முடிகிறது. எனக்கு இரண்டு கால்கள் இருக்கின்றன, என்னால் பார்க்க முடிகின்றது. எனக்கு இரண்டு கண்கள் இருக்கின்றன, என்னால் பார்க்க முடியவில்லை. என்னால் பார்க்க முடியவில்லை என்பதால் எனக்கு கண்கள் இல்லை என்று யாராவது கூற முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஆனால் நம் கண்களை கண்ணாடியின் வழியே பிம்பங்களால் நம்மால் பார்க்க முடியும், உணர முடியும். அதேபோல்தான் கடவுள்களை விக்கிரகங்கள் மூலமாக, அவற்றின் பிம்பங்கள் மூலமாக நம்மால் கண்டிப்பாக உணர முடியும். ரோஜாப்பூ மாலை கடவுளின் மேல் சாற்றியிருக்கிறார்கள், மாலை போட்டிருக்காங்க. ரோஜாப்பூ மாலை எங்கு கிடைக்கும் என்றால் சொல்ல முடியும். அது என்ன வகையான பூ என்று கேட்டால் சொல்ல முடியும். ரோசா பூவின் மணம் எவ்வாறு இருக்கும் என்று கேட்டால் நம்மால் முகர்ந்து பார்த்து சொல்ல முடியும். அதேபோல்தான் கடவுளை நம்மால் உணர முடியும். அவர் எங்கு இருக்கிறார் என்று கேட்டால் அதற்கு பதில் கண்டிப்பாக ஒரு வினாவாக தான் இருக்கும். ரோஜா பூ என்னவென்று தெரியாதவர்கள் அது என்ன பூ என்றே சொல்ல முடியாது. அதேபோல்தான் கடவுள் யார் என்பதை தெரியாதவர்கள் கண்டிப்பாக கடவுளை உணர முடியாது. மீண்டும் ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். நன்றி.